Hi friends, welcome back to our channel. மாத்திரை அட்டையை மிக்சி ஜாரில் போட்டு பாருங்கள், காசு மிச்சம். ஸோ அது எப்படின்னு பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கூடவே நம்ம ரொட்டீன் லைஃப்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் வேலைகளை நமக்கு ரொம்பவே ஈஸியாக செய்யறதுக்கும் டைமை நம்ம எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்றதுக்கான tips அண்ட் ட்ரிக்ஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சதுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற வீடியோவில் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்ஸ் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். பச்சை மிளகாய் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் பச்சை மிளகாயோட காம்பெல்லாம் நீக்கிடுங்க. நீக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டுடுங்க. போட்டு இது மேலே நீங்கள் ஒரு டிஷ்யூ வச்சு கவர் பண்ணிக்கோங்க. ஸோ நார்மலாக நம்ம கவரில் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கவர் ஃபுல்லாக வந்து ஈரமாக இருக்கும். அதனால் பச்சை மிளகாய் சீக்கிரத்திலே கெட்டு போயிடும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் டிஷ்யூ வச்சு கவர் பண்ணி பச்சை மிளகாய் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா இரண்டு வாரத்திற்கு பச்சை மிளகாய் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீணாக தூக்கி போடக்கூடிய அந்த பச்சை மிளகாயோட காம்பை எடுத்துக்கலாம். அதை நீங்கள் ஒரு கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க கிண்ணத்தில், அதோடு சேர்த்துருங்க. ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் அது தண்ணியிலே இருக்கட்டும். இதனால் பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய காரம்லாம் வந்து அந்த தண்ணியில் இறங்கிடும். இந்த தண்ணியை நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸ்டோர் பண்ணதுக்கப்புறம் அந்த பச்சை மிளகாயோட காம்புகள் இல்லாமல் அந்த தண்ணியை மட்டும் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம செடிகளுக்கு ஒரு பூச்சி மருந்தாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், செடிகளில் சின்ன சின்ன பூச்சிகள் இந்த வெள்ளை வெள்ளையாக ஆகிடும் செடிகளெல்லாம். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த தண்ணியை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டு பாருங்கள். ஸோ கண்டிப்பாக அந்த பூச்சிகள்லாம் வரவே வராது, செடிகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சனா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். மிக்ஸி ஜாரில் மாத்திரை அட்டையை போட்டு பாருங்கள், காசு மிச்சம். ஸோ அது என்ன அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸி ஜாரில் மாத்திரை அட்டையை நம்ம வீணாக தூக்கி போட்டுடுவோம். மாத்திரைலாம் யூஸ் பண்ணிவிட்டு இந்த அட்டையை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை சின்ன சின்ன துண்டுகளாக இந்த மாதிரி கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சின்ன சின்ன பீஸாக தான் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை லைட்டாக வந்து மிக்சியில் ஆன் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ நீங்கள் மாத்திரை அட்டையை சேர்த்து அரைக்கும் போது அது வந்து பவுடரும் ஆகாது, கொஞ்சம் கூட உங்களுக்கு அரைப்படாது. ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம இதை சேர்த்து அரைச்சிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா அந்த பிளைட் நல்லா நமக்கு ஷார்ப்பாகும். மிக்சி ஜாரோட பிளைடு உங்களுக்கு ஷார்ப் இல்லை அப்படின்னா இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த மாத்திரை அட்டையெல்லாம் அந்த பிளைடில் வந்து உராசும் போது அது வந்து ஒன்றோடு ஒன்று டச் ஆகும்போது நல்லா வந்து அந்த பிளைட் நல்லா ஷார்ப்னஸ் ஆகும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதனால் நம்ம காசை மிச்சம் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம டிப்பு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சிம்பிளான ஹெல்த்தியான ரெசிபி பார்த்துடலாம். ஸோ ஒரு பாத்திரத்தில் நீங்கள் ஒரு கப் அளவுக்கு உளுந்து பருப்பு எடுத்துக்கலாம். ஸோ எந்த கப் அளவு நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அதில் நீங்கள் ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கோங்க. ஒரு ஃபோர் டு த்ரீ ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் எப்போவுமே நீங்கள் உளுந்து சேர்த்து அரைக்கும் போது ஸ்டார்டிங்கில் தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க. தண்ணி சேர்க்காம நீங்கள் அரைக்கும் போது தான் உளுந்து பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு ஒரு ஃப்ளஃபியாக நல்லா உளுந்து அரைஞ்சி அரைப்படும். ஸோ அதனால் தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் நேரம் நல்லா கிரைண்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நல்லா மாவு வந்து ஃப்ளஃபியாக வரும். ஸோ அந்த டிப்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதோட நம்ம கஷ்டப்பட்டு கை வலிக்க நம்ம மாவு அரைக்க வேண்டியதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சிம்பிளாக நம்ம இந்த ரெசிபி ரெடி பண்ணிடலாம். இப்போ இதோட நம்ம ஆல்ரெடி நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க கேழ்வரகு மாவு, கேழ்வரகை நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த மாவை நம்ம ஒரு நாலு டம்ளர் போல் சேர்க்குறோம். ஸோ இந்த ஒரு கப்பு உளுந்துக்கு நாலு கப்பு வந்து நீங்கள் கேழ்வரகு மாவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நாலு கப்பு நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வந்து மாவு புளிக்க வச்சிடலாம். ஒரு சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் நல்லா புளிக்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஸோ இப்போ மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு எயிட் ஹவர்ஸ் நல்லா புளிக்க விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா மூடி விட்டுட்டோம். ஒரு எயிட் ஹவர்ஸ் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸில் மாவு நல்லா புளிச்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா அந்த புளிச்சு வந்திருக்கிறது நல்லா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது. வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். நம்ம கரைச்சி வைக்கும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ பாருங்கள் நல்லா பொங்கி வந்திருக்கு மாவு. இப்போ நம்ம ஒரு இட்லி பாத்திரம் எடுத்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எப்போவுமே நீங்கள் இட்லி ரெடி பண்ணும்போது நல்லா வந்து தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இட்லி வைங்க. அப்போ தான் வந்து இட்லி நல்லா சாஃப்டாக வெந்து வரும். நமக்கு டைமு நம்ம ரெடி பண்ணுற அந்த மெத்தடும் ரொம்பவே முக்கியம் இட்லி செய்யும்போது. இப்போ நம்ம மாவு வந்து இட்லி இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சிட்டு நம்ம இட்லி தட்டில் ஊற்றிட்டோம். தண்ணியும் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சு நம்ம ஓப்பன் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இட்லி நல்லா சாஃப்டான ராகி இட்லி ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே சிம்பிளாக நம்ம கை வலிக்க மாவு அரைச்சி கஷ்டப்பட வேண்டியதும் இல்லை. ஸோ ஒர்க்கிங் உமன்ஸ்க்கெலாம் இந்த tips ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ராகி மாவு மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் உளுந்து மட்டும் ஒரு ஒன் டு டூ ஹவர்ஸ் ஊறினா கூட போதும். ஊற வச்சு நீங்கள் ஈஸியாக இந்த ரெசிபியை ரெடி பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதே மாவில் நீங்கள் தோசை கூட ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக ஆயில் சேர்த்து உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து ரோஸ்ட் ஆனதும் இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு மாவு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்துக்கிற மாவுக்கு இன்றைக்கி நாலு வெங்காயம் நம்ம இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்துருக்கோம். காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய் நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதோடவே நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ இந்த கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் கேரட் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். கேரட், கேப்சிகம் இதெல்லாம் சேர்க்கும் போது இன்னமும் டேஸ்ட் நல்லாவே இருக்கும். ஹெல்த்தியான ரெசிபி இன்னும் ஒரு ஹெல்த்தியாகிடும். ஸோ கண்டிப்பாக இதை நல்லா ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. இந்த அளவுக்கு வதக்கிட்டு நல்லா ஆற வச்சு மாவோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு தோசை தவா வச்சு கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி நல்லா முருவலாக தோசை ஊற்றி எடுத்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ராகி தோசை ரெடி ஆகிடும். ஸோ கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான ராகி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மாவு அரைச்சி கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. நீங்கள் ராகி மாவு மட்டும் மந்த்லி ஒரு ஒன் டைம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஈஸியாக இந்த ஹெல்த்தியான ரெசிபியை ரெடி பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் இந்த மாதிரி காய் சீவுறது வந்து ஷார்ப்னஸ் இல்லை அப்படின்னா ஸோ சிம்பிளான மெத்தடில் நம்ம ஷார்ப்னஸ் பண்ணிடலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த மாதிரி பீக்கான் கப் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி லைட்டாக அந்த காய் சீவதோடு தேய்ச்சி கொடுங்க. ஸோ இந்த மாதிரி செய்யும்போது பார்த்தீங்கன்னா காய் சீவுறது உங்களுக்கு நல்லா ஷார்ப்னஸ் ஆகிடும். அதன் பிறகு நீங்கள் காய் திருவும் போது ஈஸியாக நமக்கு திருவ வரும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம ஒரு கத்தியை ஃபுல்லாக ஹீட் பண்ணிவிட்டு ஒரு தேவையில்லாத வாட்டர் பாட்டிலோ இந்த மாதிரி நம்ம கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலோ எடுத்துக்கோங்க. இந்த பாகத்தை மட்டும் கட் பண்ணிவிட்டு மூடிக்கு மேலே ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இப்போ நம்ம பாத்திரம் தேய்க்க யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வந்து அந்த நூலுக்கு ரெண்டு முனையிலும் ஜ மாட்டிட்டு இந்த மாதிரி மூடியில் கவர் பண்ணிவிடுங்க. ஸோ நம்ம வீடியோவில் காமிக்கிற மாதிரி கவர் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ தேய்ச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் வந்து நம்ம தேய்க்கும் போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் தேய்க்கும் போது ஸோ நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக.
ஸோ இப்போ நம்ம தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஆணியில் நம்ம மாட்டி விடலாம். ஷிங்க்குக்கு பக்கத்தில் இந்த மாதிரி நீங்கள் மாட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ் பண்ண ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். மாத்திரை அட்டையை குக்கரில் போட்டு பாருங்கள். ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதே நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ணிவிட்டு தேவையில்லாமல் தூக்கி போடக்கூடிய மாத்திரை அட்டையை இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு நிறைய டைம் பார்த்திங்கன்னா இந்த குக்கரோட புடி, நம்ம பேனு, இந்த கடாயோட புடியெல்லாம் பார்த்திங்கன்னா கட் தனியாக கழண்டு வந்துடும். நம்ம என்ன தான் டைட் பண்ணால் கூட திரும்ப திரும்ப கழண்டிட்டு வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் அந்த மாத்திரை அட்டையை சின்னதாக கட் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரூக்கு நடுவில் வச்சுட்டு ஃபுல்லாக டைட் பண்ணி விட்டுக்கோங்க. திரும்ப உங்களுக்கு லூஸ் ஆகவே ஆகாது, நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எதுக்கு வேணாலும் இந்த டிப்பை யூஸ் பண்ணிக்கலாம். கடாய், குக்கர், எந்த பாத்திரத்துக்கும் நீங்கள் பால் பாத்திரம் எல்லாத்துக்குமே இந்த டிப்பை யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். வாட்டர் பாட்டில் வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணணும். ஸோ அப்போ தான் அதில் பாக்டீரியாக்கெல்லாம் இல்லாமல் எப்போவுமே க்ளீனாக இருக்கும். நம்ம தேவையில்லாமல் தூக்கி போடக்கூடிய லெமனோட தோலை தான் நம்ம இப்போ வாட்டர் பாட்டிலில் சேர்த்துருக்கோம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நம்ம கொதிக்க வச்சிருந்த சுடுதண்ணியும் இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து ஷேக் பண்ணி விட்டுக்கோங்க. பாட்டிலை ஷேக் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம த சுடுதண்ணியை ஆட் பண்ணதுக்கப்புறம் மூடிட்டு ஷேக் பண்ணிக்கோங்க. நம்ம லெமன் தோலையும் தேவையில்லாமல் தூக்கி போடக்கூடிய லெமன் தோல், கல்லுப்பு சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா வந்து ஷேக் பண்ணி விட்டுடுங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா அப்படியே விட்டுடலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் எப்போதும் போல் நார்மலாக வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மெத்தடை கண்டிப்பாக நீங்கள் வீக்லி ஒன் டைம்ஸ் யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து வாட்டர் பாட்டிலில் பாக்டீரியாக்கள் எல்லாமே எப்போவுமே சுத்தமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ நம்ம இன்றைக்கி பார்த்த tips எல்லாமே நம்ம ரொட்டீன் லைஃப்பில் நம்ம வேலைகளை ரொம்பவே ஈஸியாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் மாற்றக்கூடியதாகவும் இருந்திருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோலாம் பிடிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.